அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் MARIYAM NOUSHEEN. நான் JM பெண்கள் மேல்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் வயது 10. நான் இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தை பற்றி பேச வந்துள்ளேன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது தோழர்களிடமும் மற்றும் அனைத்து மக்களிடமும் மிகவும் பாசத்துடன் பழகுவார்கள். அவர் யாரிடமும் தவறாக பேசியதும் கிடையாது, திட்டியதும் கிடையாது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடமும் உரத்த குரலில் பேச மாட்டார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்கள் பெரியவர் என எல்லோருக்கும் தாமே முதலில் சலாம் சொல்வார்கள். உண்மையே பேசுவார்கள், பொய் பேசுவதை வெறுப்பார்கள். தவறு செய்தவர் மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னித்து விடுவார்கள். மன்னிப்பை மிகவும் விரும்புவார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது வேலையை தாமே செய்து கொள்வார்கள். கால்நடைகளுக்கு தன் கைகளிலே தீனி போடுவார்கள். ஒட்டகத்தை தாம் கைகளால் கட்டுவார்கள். ஆடுகளிலிருந்து தாமே பால் கறப்பார்கள். வீடை சுத்தம் செய்வார்கள். வேலையாள்களுடன் சேர்ந்து தாமும் வேலை செய்வார்கள். கடைத்தெருவுக்கு சென்று தாமும் பொருட்களை வாங்கி வருவார்கள். அனைத்து உணவையும் விரும்பி சாப்பிடுவார்கள். உணவை குறை சொல்ல மாட்டார்கள். சுத்தத்தை மிகவும் விரும்புவார்கள். அசிங்கத்தை வெறுப்பார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் முன்பும் தன் பற்களை மிஸ்வாக் செய்வதில் மிகவும் பேணுதலாக இருப்பார்கள். தாமே துவைத்துக் கொண்டு துணிகளை சுத்தமாக வைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். அனைத்து நேரமும் அல்லாஹ்வை நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். மேலும் எல்லோருக்கும் அல்லாஹ்வை நினைவூட்டிக் கொண்டே இருப்பார்கள். நாமும் நற்குணத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்த நமது அன்புமிக்க பண்புமிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை பின்பற்றி ஈருலகத்தில் வெற்றி பெற்று அல்லாஹ் நான் நல்லடியாராக ஆகுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் மற்றும் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. என் சலாத்தை கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.